படப்பிடிப்பில் அஜித்தை நான் கலாய்ச்ச போதும் அவர் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் என்ன பாராட்டினாரு அப்படின்னு நடிகர் சூரி ரொம்ப எமோஷனலாக சொல்லியிருக்காரு. லேட்டஸ்டாக நடிகர் சூரி செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில் நான் இந்த நிலைமைக்கு வர எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறதையும் முதல் படத்தில் அஜித்தை கலாய்ச்சதை குறித்தும் மனம் திறந்து பேசியிருக்காரு. லிங்குசாமி டைரக்ஷனில் ஜி படத்தில் அஜித் நடிச்சாரு. அந்த படத்தில் காமெடி நடிகர் சூரியும் நடிச்சிருந்தாரு. ஆனால் அந்த படத்தில் ரெண்டே ரெண்டு சீன்ல மட்டும்தான் சூரி வருவார். படப்பிடிப்பில் ஒரு காட்சியின் போது அஜித்தை சூரி கலாய்ச்சிருக்காரு. ஒரு பெரிய ஹீரோவான அஜித் தன்னை கலாய்ச்சதையும் மறந்து என்னுடைய நடிப்பை பார்த்து பாராட்டினாரு. மேலும் இயக்குனர் லிங்குசாமி நீ பெரிய ஆளா வருவ அப்படின்னு என்னை அப்பவே வாழ்த்தினாரு. மேலும் சினிமாவில் நான் இப்போ ஒரு ஆளா ஆயிருக்கேன் அப்படின்னா சுசீந்திரன் கொடுத்த அந்த பரோட்டா சீன் தான் காரணம். அவரை நான் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சூரி ரொம்பவே எமோஷனல் ஆயிருந்தாரு.
நீ கேள்வி நீங்களே கேட்டு பதில் நீங்களே சொல்லி அதான் எழுதாதீங்க, இருங்க, நான் இன்னும் சொல்லவே இல்லை, எழுதுறீங்க, பேனா பிடிச்சிட்டீங்க. அஜித் சார் கூப்பிட்டு கை எந்த ஊருன்னு கேட்டாரு, மதுரை அப்படின்னு. அப்ப நாம கொஞ்சம் அப்ப ஆர்வம், அஜித் சார் நடந்து போறப்ப கொஞ்சம் பயங்கரமா ரொம்ப கொஞ்சம் ஆர்வம்னா வச்சுக்கோங்க, ஆர்வம் பயங்கர வாயில என்ன வார்த்தை வந்துச்சுன்னே தெரியல, அப்படி பேசிட்டேன். இப்ப நான் மெனக்கெடுவேனே, அதை மீறும் சில விஷயங்களை ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாத்தையுமே நானே சரி செய்யறது கஷ்டம்னு மண்டையில போட்டேன்டா. சினிமால வாய்ப்பு தேட யாரு டேரக்டர்னு தெரியல அவனுக்கு.